கூட்டம் முடிந்து வீடு சென்ற சீமானை காரோடு வழிமறித்த நபர் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கூட்டத்திற்கு வந்து போய்கிட்டே இருக்காருங்க. அந்த இடத்தெல்லாம் அவருக்கான ஏற்பாடுன்னு ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா மே 23 அன்று 1348வது ஆண்டு பிறந்தநாள் கொண்டாடும் நம்மளுடைய வீரமிகு பாட்டனார் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுடைய வீரத்தை போற்றி நாம் தமிழர் கட்சி அவருக்காக வந்து புகழ் வணக்கம் செலுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் அது முடிந்த பிறகு உறுதிமொழி ஏற்று ப்ரெஸ் மீட்டை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. அங்கே பல கேள்விகள் கேட்கப்பட்டது. அத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பதிலால் அத்தனை பேர் வாயடைக்கிறது தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய நிகழ்வு. அதே தான் இந்த முறையும் நடந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே வேலைகள்லாம் முடித்து கிளம்பும்போது வந்து பார்த்திங்கன்னா காவலர்கள் முன்னிலையில் ரொம்ப நேரமாக அவருடைய வாகனத்தை நிறுத்தி வச்சு ஒரு நபர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்காக இரவு முழுவதும் அண்ணன் சீமான் வராரு அப்படிங்கிறதுக்காக அந்த கொடி நடுவதிலிருந்து போஸ்டர் ஒட்டுவதிலிருந்து அத்தனை வேலைகளையும் பார்த்துருக்காங்க. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வரும்போது எந்த ஒரு தடங்களும் இருக்கக்கூடாது, அதற்கான எல்லா வழிகளையும் நம்ம சரியமைத்து கொடுக்கணும் அப்படிங்கிற வேலைகள் மிக அதிகம். இது வந்து இவருக்காக மட்டும் இல்லை, இதே மாதிரி ஒவ்வொரு இடங்களிலும் வரும்போது அந்தந்த தொகுதி மக்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்காக படும் பாடுங்கிறதுல அது ஒற்றை நபருக்காக அப்படின்றது கிடையாது. தமிழ் தேசியத்தின் ஒரு நம்பிக்கையாக இருப்பவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இது வந்து எல்லாருக்கும் வந்து குடும்பங்கள், அது மட்டும் இல்லாமல் அவரவர்களுக்கான வேலைகள்னு ஒன்று இருக்குது. அதையெல்லாம் முடிச்சுட்டு வந்து வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, கட்சிக்காக, மக்களுக்காக, நாட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து என்ன எத்தனை சொன்னாலும் தகாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்ட சொல்லணும். ஆனால் சீமான் அவர்களுடைய காரை வழிமறித்து அவர் பேசிட்ட பிறகு அவருக்கு என்ன மாதிரியான ஒரு உணர்வு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணியிருக்காருங்க. அதை படிக்கிறேன் கேளுங்க. தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களோடு மகிழ்வான தருணங்கள். 2 நாட்களில் நான் பட்ட சிரமங்களுக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோடு இன்று பகிர்ந்த கருத்தியல் எவ்வளவு பெரிய தடைகளையும் தகர்த்தெறியும் அளவிற்கு மன வலிமையை எனக்கு வழங்கியுள்ளது. இனி பல மடங்கு வேகத்தில் களமாடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் பதிவிட்டிருக்காரு. ஒரு